ஸோ Dinesh பார்த்தீங்கன்னா தன்னுடைய மனைவி ரச்சிதாவோட மறுபடியும் வாழ்க்கையில் சேர்றதுக்காகத்தான் இந்த ஷோக்கே நான் வந்திருக்கேன் அப்படிங்கிற மாதிரியா சொல்லியிருந்தாரு. காரணம், Dinesh அண்ட் Rachitha ரெண்டு பேருமே பார்த்தீங்கன்னா சில வருடங்களாகவே கருத்து வேறுபாடு காரணமாக பிரிஞ்சு தான் இருந்தாங்க. ஆனால் பிக் பாஸ் ஷோவில் Dinesh இருக்கும்போது தொடர்ச்சியாக பார்த்தீங்கன்னா தினேஷுக்கு எதிராக தான் Rachitha அவங்களுடைய மனநிலையை சோஷியல் மீடியாவில் ஷேர் பண்ணாங்க. இந்த நிலையில தான் பிக் பாஸ் ஷோ முடிஞ்சதுக்கு அப்புறமா Dinesh கிட்ட பேட்டி ஒன்றில் இது பற்றி நீங்கள் ரச்சிதாவோட சேர்றது குறித்து என்ன நினைக்கிறீங்க, என்ன மாதிரியான ஒரு மனநிலையில் இருக்கிறீங்க, இந்த மாதிரியான ஒரு கேள்வி அவர்கிட்ட கேட்கப்பட்டதுக்கு Dinesh பார்த்தீங்கன்னா இப்போ தெளிவான ஒரு விளக்கம் வந்துட்டு அது ரிலேட்டடாக கொடுத்துருக்கிறாரு. ஸோ அது அதிகமான கருத்துக்களையும் இப்போ குவிச்சிட்டு வருது. ஸோ என்ன நடந்துச்சு அப்படிங்கிற ஃபுல் டீட்டெயில்ஸை வந்துட்டு இதில் நம்ம பார்க்கலாம். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா தினேஷும் ரச்சிதாவும் வந்துட்டு காதலித்து தான் திருமணம் செஞ்சுக்கிட்டாங்க. ஒரு சீரியலில் ஒன்றா நடிக்கும்போது இவங்களுக்குள்ள காதல் ஏற்பட்டு அந்த காதல் திருமணத்தில் முடிஞ்சுது. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா இப்போ ரீசெண்டாக ஒரு ஒன் ஒன் அண்ட் ஹாஃப் இயர்ஸாகவே பார்த்தீங்கன்னா இவங்க பிரிஞ்சு வாழ்கிறாங்க அப்படிங்கிற மாதிரியான தகவல்கள் வந்துட்டு இணையத்தில் வைரலாச்சு. அதே போல் இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா பிக் பாஸ்க்குள்ளே வர்றதுக்கு முன்னாடி Dinesh மேலே Rachitha போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுத்துருப்பாங்க. அதே போல் இவங்களுடைய விவாகரத்து கேஸ் பார்த்தீங்கன்னா இப்போ கோர்ட்டில் இருக்குது அப்படிங்கிற மாதிரியாகவும் சொல்லப்படுது. இந்த நிலையில தான் Dinesh பார்த்தீங்கன்னா ரச்சிதாவோட தான் எப்படியும் சேர்ந்துடுவேன் அப்படிங்கிற மாதிரியா பேட்டிகளில் அடிக்கடி சொல்லிக்கிட்டு இருந்தாரு. அதே போல் ரச்சிதாவோட சேர்றதுக்காக பிக் பாஸ் சீசன் செவனில் கலந்துக்கிட்டு அந்த சீசனில் டைட்டில் ஜெயிச்சு அதை Rachitha கிட்ட கொடுப்பேன் இந்த மாதிரியாவும் சொல்லியிருந்தாரு. ஆனால் அவர் ஆசைப்பட்டபடி டைட்டிலையும் ஜெயிக்கல, ரச்சிதாவோட சேரவும் இல்லை. இது குறித்து பேட்டி ஒன்றில் Dinesh விளக்கம் கொடுத்திருக்கிறாரு. அதில் நான் பிக் பாஸ் ஷோக்கு போகும்போது எப்படியாச்சும் ஒரு தீப்பொறி பறக்கும், அதை வச்சு நான் ரச்சிதாவோட சேர்ந்துடலாம் அப்படிங்கிற மாதிரியா தான் நினச்சேன். ஆனால் அங்கிருந்து வெளியே வந்ததுக்கு அப்புறமா தான் தெரிஞ்சுது இங்கே எதுவுமே அப்படி பறக்கலை அப்படின்னு. அவங்களுடைய மனநிலையில் அவங்க இப்பயும் ஸ்ட்ராங்காக இருக்கிறாங்க. அவங்க எடுத்த முடிவில் எந்த மாற்றமும் இல்லை. எந்த இடத்துலையும் அவங்களுடைய மனசு இறங்கவே இல்லை. தான் எடுத்த முடிவில் உறுதியாகவும் அதே நேரத்தில் தனக்குன்னு ஒரு புதிய வழியையும் அவங்க தேர்ந்தெடுத்துட்டாங்க. அதுக்கு மேலே நான் இனி அவங்கள தொந்தரவு பண்ண முடியாது, கூடவும் கூடாது, இந்த மாதிரியா நான் முடிவெடுத்துட்டேன். என்னதான் நமக்கு இன்னொருத்தர் மேலே பாசம் இருந்தாலும் அதை ஒரு அளவுக்கு தான் காட்ட முடியும். ஆனால் அவங்க பிடிக்கல அப்படிங்கிற மாதிரியா சொல்லிட்டா நம்ம கட்டாயப்படுத்த முடியாது. அதனால் நான் இப்போது அடுத்து என்ன நடக்கணுமோ அதுபடி நடக்கட்டும் இந்த மாதிரியா விட்டுட்டேன். இனி யாரையும் தொந்தரவு பண்ணக்கூடாது அப்படிங்கிற மாதிரியா இருக்கு. இனி அவங்களுடைய வாழ்க்கையை அவங்களே முடிவு பண்ணிக்கட்டும். நான் இனி என்ன பண்ணணுமோ அதன்படி என்னுடைய வாழ்க்கையை நான் பார்த்துக்கிட்டு இருப்பேன். அடுத்தடுத்த வாய்ப்புகள் எனக்கு வந்துக்கிட்டு இருக்குது, அதை இனி சரியாக நான் யூஸ் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரியா இப்போ முடிவெடுத்திருக்கேன். அதே போல் என்னுடைய பெற்றோர்களுடைய நிம்மதியும் எனக்கு முக்கியம், அதுக்காகவும் இனி என்னுடைய பயணம் போயிட்டுருக்கும் இந்த மாதிரியா Dinesh பார்த்தீங்கன்னா அதில் பேசியிருக்கிறாரு. ஸோ இதுக்கு பார்த்தீங்கன்னா அதிகமான ரசிகர்கள் வந்துட்டு இந்த முடிவு சரிதான் இந்த மாதிரியா தினேஷை பார்த்தீங்கன்னா பலருமே பாராட்டிட்டு வராங்க. ஸோ எனிவே ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா தினேஷும் ரச்சிதாவும் சேரணும் அப்படிங்கிற மாதிரியா அவருடைய ரசிகர்கள் வந்துட்டு பயங்கரமாக வந்துட்டு ஆசைப்பட்டாங்க. Because தனித்தனியாக பார்த்தோம் அப்படின்னா தினேஷும் நல்லவர் தான், ரச்சிதாவும் நல்லவங்க தான். பட் சம் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்னால ரெண்டு பேருமே பிரிஞ்சிருக்கிறாங்க. ஸோ ரெண்டு பேருமே ஒரு சில விஷயங்களை மனம் விட்டு பேசினாங்க. ஸோ ஒருத்தவங்களுக்கு ஒருத்தங்க கொஞ்சமாக விட்டு கொடுத்தாங்க, ஈகோஸ் இல்லாமல் இருந்தாங்க அப்படின்னா கூட இவங்க ஈஸியாக சேர்ந்துடலாம். Because ரெண்டு பேருமே ரொம்ப ரொம்ப நல்ல கேரக்டர் தான் அப்படிங்கிற மாதிரியா இவங்க சேரணும் அப்படிங்கிற மாதிரியா அவங்களுடைய ரசிகர்கள் ஆசைப்படுறாங்க. பட் அது நடக்கவே நடக்காது அப்படிங்கிறது ஆரம்பத்துலேருந்தே ரச்சிதா உறுதியாக இருந்தாங்க. ஸோ இப்போ தினேஷும் பார்த்தீங்கன்னா ரச்சிதாவுடைய முடிவுக்கே அதை விட்டுட்டாரு. ஸோ எனவே இது குறித்த உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ஸில் பதிவு பண்ணுங்கள்.